திருச்சி பொன்மலைப்பட்டியிலேருந்து நம்மள்ட்ட கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த அடுப்பு பரோட்டா அடுப்பு. நம்ம நார்மலாக ரெடி பண்ணக்கூடிய அடுப்பு இல்லாமல் இது கஸ்டமைஸ் அவங்க ரெடி பண்ணி கேட்டிருந்தாங்க. நேர்லேயே கம்பெனிக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. கஸ்டமர் என்ன மாதிரி அவங்க கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக நம்ம கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம டெலிவரியும் பண்ணுறோம் அடுப்பு. இந்த அடுப்பை வந்து நம்ம போட்டக்கூடிய தோசைக்கல் சைஸ் வந்து 2.5க்கு 1.5 போட்டிருக்கோம். 30க்கு 18 தோசைக்கல். இதில் வந்து அதில் சுற்றி வர வந்து அடப்பு போட்டு கேட்டிருந்தாங்க. அடுப்பு சுற்றி ஃபுல்லாக வந்து அடப்பு போட்டு கேட்டிருந்தாங்க. அடுப்பில் வந்து நம்ம ப்ளஸ் நவுத்தி தான் வச்சுருக்கோம். 4 இன்ச்சு நவுத்தி வச்சுருக்கோம். எல்லாமே அந்த அவங்க நிற்கிறப்போ அவங்க லெஃப்ட் சைடில் வந்து அந்த பக்கத்தில் மாவு வைக்கிற மாதிரி சட்டி வைக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பேஸ் பண்ணி கணக்கு பண்ணி தான் நம்ம டோட்டலாக ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்பு வந்து 4.5க்கு 2 அடுப்போட டோட்டல் லென்த்து சைஸ். இந்த அடுப்பில் நம்ம போட்டுக்கூடிய மெட்டீரியலாக நம்ம ஹெவியாக தான் நம்ம போட்டிருக்கோம். அதில் போட்டக்கூடிய யூனிட்டு, கண்ட்ரோல், ஹைட்ராலிக் ஹோஸ் எல்லாமே ஹெவியாக தான் போட்டிருக்கோம். ஃபுல்லாக நம்ம எல்லா அடுப்பையுமே நம்ம செக் பண்ணி தான் ஏற்றுவோம். நம்ம லோக்கலில் வெளியூர் எதுவும் கிடையாது. நம்ம அடுப்பு எல்லாமே செக் பண்ணி தான் ஏற்றுறதா. அதனால் ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி ஏற்றுறோம். இந்த மெட்டீரியலுக்கு வந்து நம்ம 3 மாதம் கேரண்டியோட கொடுக்குறோம். இந்த அடுப்பில் வந்து கல் நம்ம போட்டிருக்கோம். அந்த கல் திக்னஸ் வந்து 10 mm, 28 கிலோ வருது கல்லோட வெயிட்டு. நம்மளோட பரோட்டா ஸ்டவ் வந்து கேஸ் அடுப்பு வந்து 5000 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. இதே நம்ம விறகடுப்புன்னு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். விறகடுப்பு வந்து 6000 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்ம கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரோட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.